ஹெரான் மார்க் 2 ட்ரோன்களை இந்தியாவிலேயே தயாரிக்க இஸ்ரேல் நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை. சீனா மற்றும் பாகிஸ்தான் எல்லை அத்துமீறல்களுக்கு பதிலடி தரும் வகையில் முப்படைகளிலும் அதிநவீன ட்ரோன்களை சேர்க்கும் வகையில் நடவடிக்கை. வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவாக ஒரே நாளில் ரூபாய் 302 கோடி வருவாய் ஈட்டி பத்திரப்பதிவுத்துறை புதிய சாதனை. இந்தியாவில் மோசடி செய்து வெளிநாடு தப்பியோடிய 15 தொழிலதிபர்களால் ரூபாய் 58,000 கோடி நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்றத்தில் ஒன்றிய அரசு தெரிவிப்பு. Vijay Mallya, Nirav Modi, Nitin J Sandesara, Chetan J Sandesara, Deepti C Sandesara, Sudarshan Venkatraman, Ramanujam, Sesharatnam உள்ளிட்ட 15 பேர் தப்பியோடிய பொருளாதார குற்றவாளிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறியுள்ளது. ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் ரூபாய் 8 கோடி செலவில் கட்டப்பட்ட இந்தியாவின் மிக நீளமான கண்ணாடி நடைபாலம் மக்கள் பயன்பாட்டிற்கு திறப்பு. கைலாசகிரி மலை உச்சியில் கடல் மட்டத்தில் இருந்து 1000 அடி உயரத்தில் 55 மீட்டர் நீளத்தில் கேண்டிலிவர் பாலமாக இது கட்டப்பட்டுள்ளது. இந்த பாலத்தில் நடக்க 15 நிமிடங்களுக்கு ரூபாய் 300 கட்டணமாக நிர்ணயம். திண்டுக்கல்லில் கார்த்திகை தீப விழாவையொட்டி பழனி முருகன் கோயிலில் நாளை பக்தர்கள் தரிசனத்திற்கு கட்டுப்பாடு. நாளை மதியம் 2 மணி முதல் மாலை 6 மணி வரை பழனி மலை கோயிலுக்கு செல்ல பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. பழனி முருகன் கோயிலில் நாளை ஒரு நாள் மட்டும் தங்க ரதத்தில் சுவாமி புறப்பாடு நடைபெறாது என கோயில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற அனுமதி வழங்கியதை எதிர்த்து மேல்முறையீடு. திருப்பரங்குன்றம் கோயில் நிர்வாகம் சார்பில் செயல் அலுவலர் சந்திரசேகர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மேல்முறையீடு. டெல்லியில் புதியதாக கட்டப்பட்டுள்ள பிரதமர் அலுவலகத்திற்கு செவா தீர்த் என்ற பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. புனிதமான சேவை தளம் என்ற பொருளை குறிக்கும் செவா தீர்த் என்ற பிரதமர் அலுவலகத்தின் பெயர் மாற்றம். சஞ்சார் சாத்தி செயலி கட்டாயமில்லை, விரும்பினால் செயலியை செல்போனிலிருந்து நீக்கலாம் என மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்யா சிந்தியா தெரிவித்துள்ளார். இலங்கையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்தியா சார்பில் 12 டன் நிவாரணப் பொருட்கள் வழங்கல். திருகோணமலை துறைமுகம் சென்றடைந்த இந்திய கடற்படை கப்பலில் கொண்டு செல்லப்பட்ட மருந்து உள்ளிட்ட பொருட்கள் ஒப்படைப்பு. டிட்வா புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு பாகிஸ்தான் அனுப்பிய நிவாரணப் பொருட்கள் காலாவதியானதாக புகார். உணவுப் பொருட்களின் பைகளில் இருந்த காலாவதி தேதியை குறிப்பிட்டு சமூக வலைதளங்களில் கடும் விமர்சனம் எழுந்துள்ளது.
இந்திய அணிக்கு அடுத்த 8 மாதங்களில் டெஸ்ட் போட்டிகளே இல்லை. 2026 ஆகஸ்டில் இலங்கை செல்லும் இந்திய அணி 2 டெஸ்ட் போட்டிகளிலும், அக்டோபரில் நியூசிலாந்து சென்று 2 டெஸ்ட் போட்டிகளிலும் விளையாடுகிறது. மேலும் அடுத்த ஆண்டில் இந்தியாவுக்கு சொந்த மண்ணில் ஒரு டெஸ்ட் போட்டி கூட கிடையாது.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.